வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி. இது நிறைய வீடியோஸ் இருக்குது, நான் யூடியூப்லேயே பார்த்தேன். இருந்தாலும் சிம்பிள் லாங்குவேஜில் பொதுமக்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ப்ரீ டயபெட்டிஸ்னால் டயபெட்டிஸ் சர்க்கரை நோய்க்கு வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜ் பேர் தான் ப்ரீ டயபெட்டிஸ். அதுவும் இப்போ நம்ம ஆய்வுகளில் நிறையா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மளோட நாட்டில், நம்ம இந்திய நாட்டில் 3ல் 1 பங்கு பேருக்கு ப்ரீ டயபெட்டிஸ் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். இந்த ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜ்லேயே, அதாவது சர்க்கரை நோய் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக அந்த சர்க்கரை நோயிலேருந்து விடுபடலாம், ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம நல்ல லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், உணவு முறை கட்டுப்படுத்திக்கலாம், ஒழுங்கான உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா இந்த ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்லேருந்து சர்க்கரை நோய் வராமல் நம்ம கம்ப்ளீட்டாக தடுத்துக்கலாம். அதனால தான் நீங்கள் வந்து ப்ரீ டயபெட்டிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் என்னென்னா, ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றுமே ஒரு அறிகுறியே இருக்காது, சிம்டம்ஸே இருக்காது. அவங்க வந்து நார்மலாக இருப்பாங்க. அந்த ஆனுவல் செக்கப் அப்படின்னு பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து லேசாக 6.2 HbA1c வந்து 5.7லேருந்து 6.5 வரைக்கும் இருந்தால் ப்ரீ டயபெட்டிஸ். 6 கீழே இருந்தாலே உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இது வந்து ADA, American diabetes அசோசியேஷனோட நம்பர்ஸ். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட இந்தியன் கைட்லைன்ஸ் இருக்குது, யூகே கைட்லைன்ஸ். இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா 6லேருந்து 6.5 இந்த HbA1c இருந்தால் இவங்கெல்லாம் ப்ரீ டயபெட்டிக். 6.5க்கு மேலே போயிடுச்சுன்னா அது வந்து டயபெட்டிஸ். ஸோ இந்த 6லேருந்து 6.5 வரைக்கும் இருக்கிற மக்கள் வந்து நல்ல ஒரு ப்ரிகாஷன் எடுத்தீங்கன்னா சர்க்கரை நோயே வராமல் தடுத்துக்கலாம். ஆனால் என்ன, நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து ஒன்றுமே அறிகுறிகள் இருக்காது, சிம்டம்ஸ் இருக்காது, நார்மலாக இருப்பாங்க. ஆனுவல் செக்கப் பண்ணும்போது தான் அவங்களோட HbA1c 6லேருந்து 6.5க்குள்ளே இருக்கிற மாதிரி வரும். அப்போவே வந்து நீங்கள் இனிப்பு பண்டங்கள், இந்த மைதா ஐட்டங்கள், பேக்கரி ஐட்டம்ஸு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டீங்கன்னா சர்க்கரை நோய் வராமல் தடுத்துக்கலாம். இந்த குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் நல்லா கவுன்சிலிங் மட்டும்தான் பண்ணுவோம். இந்த 6லேருந்து 6.5 வரைக்கும் இருக்கிற மக்களுக்கு வந்து மாத்திரை கொடுக்க மாட்டோம். இவங்களுக்கு வந்து only diet exercise. Diet exercise செஞ்சாலே இந்த குரூப் ஆஃப் மக்கள், இந்த 6லேருந்து 6.5% வரைக்கும் இருக்கிற இந்த ப்ரீ டயபெட்டிக் மக்கள் வந்து சர்க்கரை நோய்க்கு ப்ரோக்ரஸ் ஆகாமல் தடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நம்ம நாட்டில் 3ல் 1 பாகம், 1/3 வந்து ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறோம். அதனால நம்ம வந்து இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆனுவல் செக்கப், நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். இந்த வருஷா வருஷம் பண்ணுற ஆனுவல் செக்கப்லாம் வேஸ்ட் கிடையாது. ஆனுவல் செக்கப் பண்ணி நீங்கள் வந்து ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தால் உடனே உங்களோட உடற்பயிற்சியையும் உங்களோட உணவு கட்டுப்பாடையும் நீங்கள் உடனே கடைபிடிச்சா இந்த சர்க்கரை நோயிலேருந்து கண்டிப்பாக தப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.